கல்னா கல்லூரி தான்டா கன்ஃபார்ம் லீவு தான்டா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை இல்ல புரியல பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை யோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எங்கெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியல அவனால பார்த்தா தான் மனசுனா தெரியுதா அவனாச்சும் பரவாயில்ல ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போயிடுவானுங்க நான் மூணு பஸ் புடிச்சு போனியா இல்ல எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு அயர்ன்மேன் மாரி தெரியுதா இல்ல ஸ்பைடர் மேன் மாரி தெரியுதா எடு காலேஜ் ஒழுங்கா போக மாட்டேன் நான் அவன்